பண்ணி, அண்ணே ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டார். சும்மாலாம் தொந்தரவு பண்ணுற ஆள் இல்லை, தேவைன்னா தான் கேட்பாரு. எதுக்கு 2 லட்ச ரூபா கண்ணான்னு கேட்டேன். இல்லைண்ணே, ஒரு ஸ்கூல் பசங்க பாத்ரூம் கட்டணும். ஸோ அதுக்கு வந்து என்கிட்ட 5 லட்ச ரூபா இருக்குது, அது வந்து மேலே ஷீட் போட்டு கொடுக்கலாம், நீங்கள் ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஷீட் எதுக்கு தளம் போட்டால் எவ்வளோ ஆகும்னு கேட்டேன். இல்லைண்ணா, அது ஒரு 15 லட்ச ரூபா ஆகும்னு கொஞ்சம் தயங்கி தயங்கி சொன்னாங்க. சரி, நானும் இந்த மாதிரி ரொம்ப மோசமான பாத்ரூமுக்கெல்லாம் போய் இன்ஃபெக்ஷன் ஆகி சின்ன வயசில் நம்மளுக்கும் அனுபவம் இருக்குல்ல, அவர் பார்க்கும்போது எனக்கும் என்னுடைய பழைய ஞாபகங்கள்லாம் வந்து, சரி இதை வந்து தளமாகவே போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு. ஏன்னா பாலா கிட்ட நான் வந்து வேறு யாருக்கும் வந்து அவளை நம்பி பணம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நானே இறங்கி பண்ணுவேன், எது இருந்தாலும் நம்மளே போய் உதவினா செஞ்சுருவோம். ஒருத்தரை நம்பி கொடுக்குறோன்னா அது வந்து பாலா. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ருத்ரனுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தா அதுக்கு கரெக்டாக கணக்கு காமிச்சு ஸ்கூல் ஃபீஸ்லாம் கரெக்டாக கட்டியிருந்தாரு. இப்போ இது வந்து நீ அந்த 5 லட்ச ரூபா கட்டவே வேண்டாம், நீ வந்து அதை வச்சு வேறு பசங்களுக்கு பண்ணுங்க, இதை 15 லட்ச ரூபா நானே கொடுக்குறேன்னு கட்டினேன். ஸோ அது 15 லட்ச ரூபா நான் கொடுத்து தான். பட் இங்கே இருக்கிற ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கஷ்டப்பட்டு அந்த பாத்ரூமை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது, அந்த டைல்ஸ்லாம் அவ்வளோ அழகாக கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அப்புறம் இங்கே இருக்கிற ஹெச்எம்க்கும் அப்புறம் குழந்தைங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இங்கே பார்க்கும்போது. ஏன்னா குழந்தைங்க வெளியே போகும்போது இன்ஃபெக்ஷன் வரும், இப்போ அவங்க பாத்ரூமில் போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த இது நடக்குதுன்னு எடுத்துகிட்டு வந்த பாலாக்கும் அப்புறம் இந்த ஸ்கூல் நடத்துகிற எல்லாருக்கும் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அது மட்டும் இல்லை, பாலா வந்து இப்போ வந்து புது படம் ஹீரோவாக வர இருக்காரு. ஸோ உங்களுடைய ஆசீர்வாதம் அந்த படத்துக்கு வேணும். இன்னும் நிறைய ப்ரொமோஷன்லாம் இருக்குது, நிறைய பேசுவேன். பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you sir.
Thank you. ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ஒரு டாய்லெட் ஒன்று கட்டியிருக்கிறோம். ஸோ அது எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக ஓகே, வந்து திருவண்ணாமலை மாவட்டம் இரும்பேட்டில் வந்து ஒரு சூப்பரான டாய்லெட் ஒன்று மாற்றம் சார்பாக கட்டியிருக்கிறோம். ஸோ எப்படி அவங்க ஆரம்பிச்சதுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக ஒரு 1.75 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாய்லெட் விஷயமா கேட்டு வந்திருந்தாங்க ஸ்கூல்லேருந்து முன்னாள் மாணவர் சங்கம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டாய்லெட் ஒன்று கட்டணும், எங்கள் பசங்கள்லாம் வந்து ரொம்ப டாய்லெட் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, மரத்தடி கீழே தான் போகிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் இன்ஃபெக்ஷன் நிறைய வர வாய்ப்பு இருக்குது, டாய்லெட் ரொம்ப ரொம்ப மோசமான கண்டிஷன் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி ஃபோட்டோஸ்லாம் காமிச்சாங்க. பார்த்தேன். பார்க்கும்போது அதோட எஸ்டிமேட் எவ்வளோன்னு சொல்லி கேட்டாங்க. கேட்கும்போது 15 லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஒரு டாய்லெட் கட்டுறதுக்கான அமௌண்ட்டு. என்கிட்ட அப்போ வந்து அவ்வளோ அமௌண்ட் இல்லை, ஒரு 5 லட்ச ரூபா தான் என்கிட்ட இருந்தது. சரி ஷீட் போட்டுடலாம்னா எவ்வளோ வரும்னு கேட்கும்போது 7 லட்ச ரூபா ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, என்னடா இது, நம்ம இது வரைக்கும் யார்ட்டையும் ஒரு ரூபா கூட காசு வாங்குனது இல்லையே, ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ தான் எனக்கு எங்கள் அண்ணன் ஞாபகத்துக்கு வந்தது. எப்படி வந்து ஒரு எப்படி சொல்றது டக்குன்னு, ஏன்னா என்கிட்ட இது வரைக்கும் நான் ஒருத்தர்கிட்ட காசு வாங்கியிருக்கேன்னா அது அண்ணன் கிட்ட மட்டும்தான். ஏன்னா முதல்ல ரிட்டர்ன் பண்ணுறது ஆடியோ லான்ச்சில் வந்து எனக்கு வந்து நீ நிறைய பண்ணிட்டு இருக்க, நான் பார்க்குறேன், ஸோ இந்தா ஒரு 10 லட்ச ரூபா வச்சுக்க, இல்லாதவங்களுக்கு நீ பண்ணுன்னு சொன்னாரு. ஸோ அந்த 10 லட்ச ரூபாய்க்கு நான் யாருக்கெல்லாம் ஃபீஸ் கட்டினாங்கிறத போய் அண்ணன் கிட்ட நான் சொன்னேன், கொடுத்தேன். அண்ணனும் பார்த்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கேட்டேன், அண்ணா எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்னடா அப்படின்னு ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்குமா அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி டாய்லெட் ஒன்று கட்டணும்னே அப்படின்னு சொல்லும்போது, என்ன டாய்லெட் எங்கே அப்படின்னு, இந்த மாதிரி அந்த ஸ்கூலில் இந்த டாய்லெட் கட்டணும், இந்த மாதிரி 7 லட்ச ரூபா ஆகுது சீட் போடுறதுக்கு, என்கிட்ட 5 லட்ச ரூபா இருக்குங்கண்ணே, 2 லட்ச ரூபா கொடுத்தா கட்டிடலண்ணா, 2 லட்ச ரூபா தர முடியாது அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை சீலிங் போட எவ்வளோ ஆகுங்க, 15 லட்ச ரூபா, அந்த 15 லட்ச ரூபா நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னாங்க. நீ அந்த 5 லட்ச ரூபா எடுத்து வேற யாருக்கும் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அந்த 15 லட்ச ரூபாயை ஃபஸ்ட்டு 2 பேமெண்ட் வந்து நான் ஃபாலோ பண்ணி அண்ணன் கேட்ட உடனே வந்து செக் கொடுத்துருவாங்க. மூணாவது பேமெண்ட் நாங்கள் மறந்துட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கட் பண்ணால் ஏன் அந்த பேமெண்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த காசை அண்ணனாவே கேட்டு கொடுத்தாங்க. அந்த 15 லட்ச ரூபாயை மொத்தமாக கொடுத்து அந்த டாய்லெட்டை கட்டினது அண்ணன் தான். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, thank you. ஏன்னா நான் இது வரைக்கும் உதவின்னு கேட்ட ஒரே ஆள் அண்ணன் தான், கேட்குற ஒரே ஆள் அண்ணன் தான். ஏன்னா இது வரைக்கும் எல்லாருமே சொல்லுவாங்க செய்வாங்களா அப்படின்னு நான் யாரையும் பார்த்ததில்லை. ஸோ கேட்ட உடனே சொல்லி அதெல்லாம் தாண்டி இவ்வளோ ப்ராப்பராக நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாய்லெட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப நன்றிண்ணே. நான் என் பேச்சையும் கேட்டு இந்த டாய்லெட் கட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூண்ணே, லவ் யூண்ணே, லவ் யூண்ணே, லவ் யூண்ணே, தேங்க்யூண்ணே. நீங்கள் இல்லாமல் இது இல்லை இந்த டாய்லெட். ரொம்ப நன்றிண்ணே.
சார், மதராசி
அண்ணன் பேசணும். என்னண்ணே?
படமும் பாண்டி கண்ணாடியும் ஒரே நாள் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு பேரும் விஜய் டிவி வந்திருக்கீங்க. அது அந்த எப்படி மகிழ்ச்சி எப்படி இருக்கு?
ஸோ கண்டிப்பாக அவங்களாம் பெரிய ஆள்.
சிவா சார், சிவா சார்.
ஸோ நம்ம இப்போ தான் முத முதல்ல வரோம் சினிமாவில் முதல் படம். ஸோ அதுக்கும் காரணமும் அண்ணன் தான். அண்ணன் சொன்ன ஒரு வார்த்தைனால தான் வந்து இந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிது. ஏன்னா இந்த மாதிரி பசங்களாம் வளரணும், வளர்ந்தாதான் இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. ஸோ லாரன்ஸ் அண்ணன் இல்லைன்னா அந்த பட வாய்ப்பு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ என்ன சிவானண்ணா எவ்வளோ பெரிய ஆள், நம்ம இப்போ தான் சும்மா நம்மளாம் அவங்களாம் பெரிய ஆள், சும்மா இப்போ தான் வரோம். அது காரணம் அண்ணனோட தயவேல அப்படியே வரோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.